அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் ராகு, ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் புதன், கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் கேது, தனுசில் வக்கிரசனி, மீனத்தில் சந்திரன், கும்பலக்கினம். வடக்கு ராசியில் சந்திரன் மற்றும் சூரியனும், கிழக்கு ராசியில் ராகு, சனி மற்றும் புதனும், தெற்கு ராசியில் செவ்வாய் மற்றும் சுக்கிரனும், மேற்கு ராசியில் குரு மற்றும் கேதுவும் தொடர்படுகின்றனர். கல்விக்கு புதனை எடுத்து பார்க்கின்றோம். இங்கு புதன் நெருப்பு ராசியில் இருக்கின்றார். இது கிழக்கு ராசி. இதே கிழக்கு ராசியில் சனியும் ராகுவும் இருக்கின்றன. புதனுக்கு சனி நண்பர். ஒரு விதத்தில் பார்த்தால் புதனுக்கு ராகு பகைக்கும் நட்புக்கும் நடுநிலைமை என்று சொல்லலாம். சிம்மம் ஒரு அரசு ராசியாகும். அப்போது சிம்மத்தோடு புதன் பிளஸ் சனி பிளஸ் ராகு சேர்க்கை என கிரக சேர்க்கை வருகிறது. புதனுக்கு பன்னிரண்டில் அரச மற்றும் நட்பு கிரகமான சூரியன் இருக்கின்றது. புதனுக்கு இரண்டில் புதனின் நட்பு கிரகமான சுக்கிரன் இருக்கிறது. புதனுக்கு ஏழில் எந்த கிரகமும் புதனோடு தொடர்பில் இல்லை. எதிர் திசையில் உள்ள கிரகங்களை பார்ப்போமாக இருந்தால் புதன் கிழக்கு ராசியில் இருக்கின்றது. எதிர் திசை மேற்கில் குரு இருக்கின்றார். அப்போ புதனும் குருவும் ஒருவரை ஒருவர் எதிர்கொள்கின்றனர். புதன் நெருப்பு ராசியில் இருந்து சனி மற்றும் ராகுவோடு தொடர்படுகிறது. இது கடின உழைப்பை குறித்து காட்டுகிறது. நெருப்பு ராசிகள் பொறியியல் மற்றும் தொழிற்சாலைகளோடு சம்பந்தப்படும் கல்வியை கொடுக்கும். இங்கு பன்னிரண்டு மற்றும் இரண்டில் உள்ள கிரகங்கள் புதனுக்கு நட்பு கிரகங்கள். அப்போ ஜாதகரின் கல்விக்கு எந்த தடையும் கிரகங்கள் கொடுக்கவில்லை. ஏன்? புதனுக்கு முன்பின் இருப்பது எல்லாமே நட்பு கிரகங்கள். அதே நேரம் மேற்கில் குரு இருந்து எப்போதும் ஜாதகரின் கல்விக்கு மிகவும் உதவியாக இருக்கின்றார் என்று சொல்லலாம். அரச கிரகமான சூரியன் புதனை நோக்கி நகர்கின்றது. புதன் சுக்கிரனை நோக்கி நகர்கிறது. ஜாதகரின் கல்வியானது செல்வத்தை நோக்கி நகர்கின்றது. குடும்பத்தில் யாரும் படிக்காததால் தந்தையால் ஜாதகர் படிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார் என்று சொல்லலாம். இந்த படிப்புகள் அவருக்கு ஒரு தொழிற்சாலையில் வேலை கிடைக்க உதவியது. அதன் மூலம் அவர் ஒரு நல்ல தொகையை சம்பாதித்தார் என்று சொல்லலாம். வக்கிர கிரகங்கள் அந்த கிரகங்கள் இருக்கும் ராசிக்கு பின் ராசியிலும் வைத்து நாங்கள் பலன் எடுக்க வேண்டும்.
இந்த ஜாதகத்தில் சனி தனுசில் வக்கிரமாக இருக்கின்றார். அப்போ பின் ராசியான விருச்சிகத்தோடு தொடர்படுகின்றார். இங்கு குரு ஜாதகரை குறிக்கிறது, சூரியன் தந்தையை குறிக்கிறது. எனவே ஜாதகருக்கும் தந்தைக்கும் இடையே நல்ல உறவு முறை இருக்கும் என்று சொல்லலாம். சனி குருவை நேரடியாக பார்க்கின்றார். இவர் தனது வேலையை மிகவும் நேசிக்கின்றார். அது மூலம் நல்ல மரியாதை மற்றும் லாபங்களை பெறுகின்றார் என்று சொல்லலாம். இருப்பினும் குரு சனியின் தொடர்பில் இருப்பதால் இவர் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும் என்று சொல்லலாம். சந்திரன் ராகுவிற்கு எதிரி, ராகுவிற்கு இரண்டில் இருக்கின்றார். ராகு எதிர்பக்கம் இயங்குபவர், அவருக்கு இரண்டில் சந்திரன் இருக்கின்றார். இந்த அமைப்பை பார்க்கும்போது இவரது தாயுடனான உறவு திருப்திகரமாக இருக்காது என்று சொல்லலாம். செவ்வாய் முதலில் குருவை தொடும், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும் என்று சொல்லலாம். குருவும் கேதுவும் ஒரே திசையில் இருக்கின்றனர். இந்த நபர் மத எண்ணம் கொண்டவராக இருப்பார். ஆனால் ரொம்ப பெரிதாக யாரிடமும் கதைக்க மாட்டார். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் பேசுவார், கதைப்பார். அதாவது ரொம்ப பெரிதாக யாரோடையும் கதைக்க மாட்டார் என்று சொல்லலாம். செவ்வாய் மற்றும் சூரியனுக்கு இடையில் குரு இருப்பதால் இவர் கடுமையான கோபக்காரராக இருப்பார். சூரியன் மற்றும் செவ்வாய் அகங்கார போக்கை, அகங்கார தன்மையை கொண்டிருப்பார்கள் என்று சொல்லலாம். அப்போ லக்னத்துக்கு ஐந்தில் குரு இருக்கின்றார். லக்னத்துக்கு ஐந்தாம் இடமும் சந்திரனும் ஆண் கிரகங்களால் பார்க்கப்படுகின்றன. இந்த ஜாதகருக்கு மகள்கள் இல்லை, ஒரே ஒரு மகன் மட்டும் இருப்பார். இதை இன்னொரு வகையில் பார்ப்போமாக இருந்தால் குருவிற்கு இரண்டில் சூரியனும் சூரியனுக்கு இரண்டில் புதனும் இருக்கின்றன. அப்போ குருவை எடுத்தால் இரண்டில் ஒரு கிரகம் இருக்கு, சூரியனை எடுத்தால் இரண்டில் ஒரு கிரகம் இருக்கு. அப்போ இவருக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்கும் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன் மற்றும் சூரியன், சிம்மத்தில் ராகு மற்றும் சுக்கிரன், தனுசில் குரு மற்றும் வக்கிரசனி, கும்பத்தில் கேது, மீனத்தில் சந்திரன். வடக்கு ராசியில் சந்திரன், புதன் மற்றும் சூரியனும், கிழக்கு ராசியில் சனி, ராகு, குரு மற்றும் சுக்கிரனும், தெற்கு ராசியில் செவ்வாயும் மேற்கு ராசியில் கேதுவும் தொடர்படுகின்றன. இங்கு தொழிற்காரகன் சனியோடு குரு பிளஸ் சுக்கிரன் கம ராகு சேர்க்கை ஒரே திசையில் இருக்கிறது. இந்த ஜாதகர் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதன் மூலம் கணிசமான தொகையை சம்பாதிக்கின்றார் என்று சொல்லலாம். சனி பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை இதுவும் ஒரு அதிர்ஷ்டமான சேர்க்கையாகும். இது எப்போதும் இந்த ஜாதகர் ஒரு ஆடம்பரமான தொழிலை வழி நடத்துவதை உறுதி செய்கின்றது என்று சொல்லலாம். இந்த நபர் கணிசமான அளவு பணத்துடன் தொடர்பான தொழிலை கொண்டிருப்பார். வங்கியாளர், கணக்குகள் அல்லது வணிகர்கள் போன்ற நிதிகளை கையாள்வது தொடர்பான தொழிலை கொண்டிருப்பார் என்று சொல்லலாம். அவர் தனது தொழில்முறை வருமானத்தின் மூலம் வீட்டு சொத்துக்களை அடைவார். கோச்சார சனி அல்லது குரு இந்த சேர்க்கை மீது போகும்போது அல்லது இந்த சேர்க்கைக்கு திரிகோணத்தில் போகும்போது அல்லது இந்த சேர்க்கைக்கு நேரலில் போகும்போது கணிசமான வருமானத்தை பெறுவார், வீட்டு சொத்து பெறுவார். அதோடு திருமணம் செய்யாதவராக இருந்தால் திருமணம் உறுதியாக செய்வார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் கேது மற்றும் செவ்வாய், கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் புதன் மற்றும் சூரியன், துலாத்தில் ராகு மற்றும் குரு, விருச்சிகத்தில் சனி. வடக்கு ராசியில் சுக்கிரன் மற்றும் சனியும், கிழக்கு ராசியில் கேது, சந்திரன் மற்றும் செவ்வாயும், தெற்கு ராசியில் புதன் மற்றும் சூரியனும், மேற்கு ராசியில் ராகு மற்றும் குருவும் தொடர்படுகின்றனர். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குரு இருக்கின்றோம். குரு துலாத்தில் இருக்கின்றார். அவருக்கு அடுத்து தொழில்காரகன் சனி இருக்கின்றார். இவர் ஒரு நல்ல வேலையில் இருந்து வருகிறார். ஆனால் அவரது அனுபவத்துக்கு ஏற்ப சம்பளம் எடுக்கவில்லை. கோச்சார குரு சனி மீது போகும்போது இந்த நபர் உயர் சம்பளத்துடன் பதவி உயர்வு அல்லது உயர்ந்த சம்பளமுடைய வேலையில் மாற்றம் பெறுகின்றார் என்று சொல்லலாம். சனியும் சுக்கிரனும் ஒரே திசையில் இருப்பதும், கோச்சார குரு சனி சுக்கிரன் மீது பயணிக்கும் காலம், சனி தொழில் பிளஸ் சுக்கிரன் பணம், இவருக்கு இருமடங்கு சேலரியோடு கூடிய ஒரு வேலை கிடைத்தது என்று சொல்லலாம்.